kilinochchi மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நாளை வியாழக்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் இம்முறை பரபரப்புகளுக்கு பஞ்சம் இருக்காதென உலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வழமையாக ஏனோ தானோ என பெரும்பாலும் கூடி தேநீரும் சிற்றுண்டியும் அருந்தி கலையும் கூட்டம் என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது விமர்சனங்களை கடந்த காலங்களில் முன்வைக்கப்படுவதுண்டு. ஆனால் இம்முறை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பங்கேற்கவிருப்பதால் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது என கூறப்படுகிறது. அர்ச்சுனா உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களது கேள்விகளுக்கு பதிலளிக்க ஏதுவாக கடந்த ஒரு வார காலத்துக்கு மேலாக அதிகாரிகள் அலுவலகங்களில் தங்கியிருந்து அவசர அவசரமாக பணியாற்றி தயார் செய்கின்ற கூட்டமாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இம்முறை மாறியுள்ளது. இம்முறை முக்கிய பேசுபொருளாக பூநகரி வாடியடி நகரமயமாக்கலுக்கென ஒதுக்கப்பட்ட 500 மில்லியன் நிதி ஒரு சதமேனும் செலவு செய்யப்படாமல் திருடப்பட்டுள்ளமை தெரிய வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வரவு செலவு திட்டத்தில் 500 மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டு வாடியடி நகரமயமாக்கல் பணிகளை முன்னெடுக்க வீடமைப்பு மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சிடம் பணி வழங்கப்பட்டிருந்தது. அத்துடன் அதற்கான அங்குரார்ப்பண பணிகளும் பூநகரி வாடியடியில் ஜனாதிபதி ரணில் பங்கெடுப்புடன் நடந்தும் இருந்தது. இந்த நிலையில் தொடர்புடைய அமைச்சோ வேலை திட்டத்தை முன்னெடுக்க நகர அபிவிருத்தி அதிகார சபை கொழும்பு தலைமையகத்திடம் பணிக்கு தொடர் கூட்டங்களை கூட்டிய அதிகாரிகள் ஒரு கட்டத்தில் வடமாகாண அலுவலக அதிகாரிகளை புறந்தள்ளி இழுத்தி அடித்த பின்னர் வேலை திட்டத்தை முற்றாக கைவிட்டனர். தெற்கில் வழங்கப்பட்ட ஒதுக்கீடுகளை வெற்றிகரமாக செலவு செய்து வேலைகளை வருட இறுதியினுள் பூரணப்படுத்தி சாதனை புரிந்த நகர அபிவிருத்தி அதிகார சபை கொழும்பு தலைமையக அதிகாரிகள் இனவாத நோக்கில் வாடியடி ஒதுக்கீட்டை ஒரு சதம் கூட செலவு செய்யாது திருப்பியுள்ளதாக பூநகரி பொது அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. ஏற்கனவே யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நகர அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளது கடமை விசுவாசத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா விமர்சித்த நிலையில் நாளை kilinochchi மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஒதுக்கிய நிதியை ஒரு சதமேனும் செலவு செய்யாது திருப்பியமை முக்கிய பேசுபொருளாகும் என தெரிய வருகிறது. இந்த நிலையில் வடமாகாண சபை அதிகாரிகள் முதல் அமைச்சர் மற்றும் ஆளுநர் என அனைவரும் ஏன் நிதி திரும்பியது என தேடி பதிலளிக்க தயாராகிக் கொண்டிருப்பதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.